கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் அருகே சேலம் ஆர் பிரியாணியின் புதிய கிளையை அதன் நிறுவனர் ஆர் ஆர் திறந்து வைத்தார் கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் அருகே தொப்பம்பட்டி பிரிவு பகுதியில் புதியதாக சேலம் ஆர் பிரியாணியின் புதிய கிளை திறக்கப்பட்டுள்ளது இதனை சேலம் ஆர் பிரியாணி நிறுவனர் தமிழ்ச்செல்வன் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் தொண்டமுத்தர் ஆர் ரவி ஆகியோர் ரிப்பன் பெட்டியும் குத்துவிளக்கு இயற்றியும் திறந்து வைத்தனர் மேலும் முதல் விற்பனையையும் தொடங்கி வைத்தனர் தமிழகத்தில் மிக பிரபலமாக உள்ள சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடை இதற்கு உலகம் முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளன இந்த நிலையில் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் துணியலூர் அருகே தொப்பம்பட்டி பிரிவு பகுதியில் புதிதாக சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடையின் கிளை திறக்கப்பட்டுள்ளது இக்கடையினை சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனர் ஆர்ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் தொண்டமுத்தூர் ரவி ஆகியோர் ரிப்பன் பெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றியும் திறந்து வைத்தனர் மேலும் முதல் விற்பனையையும் தொடங்கி வைத்தனர் காலை பதினோரு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை கடை செயல்படும் இக்கிளையில் ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அமர்ந்து உணவருந்தும் வகையில் இரு தளங்கள் உள்ளன இங்கு பிரியாணி மட்டுமின்றி இட்லி தோசை பரோட்டா சைவ அசைவ சாப்பாடு சைனீஸ் நான் ரொட்டி கிரில் தந்தூரி உள்ளிட்ட அனைத்து வகை உணவுகளும் கிடைக்கும் மேலும் குடும்ப விழாக்கள் நடத்தும் வகையில் ஹால் வசதியும் உள்ளது திறப்பு விழா சலுகையாக ஒரு பாக்கெட் சிக்கன் பிரியாணிக்கு ஒரு கிரில் சிக்கன் இலவசமாகவும் ஒரு பாக்கெட் மட்டன் பிரியாணிக்கு ஒரு கிரில் சிக்கன் இலவசமாகவும் வழங்கப்பட்டன மேலும் இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் பிரியாணியும் ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசமாகவும் வழங்கப்பட்டது கிளை திறப்பு விழாவிற்கு முன்பே வாடிக்கையாளர்கள் குவிய தொடங்கினர் தொடர்ந்து கிளை திறந்ததும் நீண்ட வரிசையில் நின்று வாடிக்கையாளர்கள் பிரியாணியினை வாங்கி சென்றனர் எதிர்பார்த்ததை விட வாடிக்கையாளர்களிடம் அமோக வரவேற்பு கிடைத்ததற்காக கிளை உரிமையாளர் ராஜா மற்றும் காஜா மைதீன் ஆகியோர் தெரிவித்தனர் இத்திறப்பு விழாவில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கார்த்தி முன்னாள் குருடம்பாளையம் ஊராட்சி தலைவர் பி வி மணி மற்றும் அப்பகுதி முக்கியஸ்தர்கள் மற்றும் கிளை உரிமையாளர்களின் குடும்பத்தினர் உள்பட பலர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆர் ஆர் பிரியாணி நிறுவனர் தமிழ்ச்செல்வன் பேசும்போது நம்மிடம் வரும் வாடிக்கையாளர் வயிறு நிறையும் வகையில் உணவு வழங்க வேண்டும் எக்காரணத்தை கொண்டும் தரத்தில் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது கூடாது என தெரிவித்தார் மேலும் இளைஞர்கள் போதைப் பொருள் பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் நன்றாக உழைத்து முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார் மேலும் கோவையில் புதிதாக கட்டப்பட்ட மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு பெயரை வைத்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார் இன்று நம்ம நம்மளுடைய கடை நிறுவனத்தை திறந்து வைத்த இருவருமே ராஜாக்கன் தான் நம்ம கருத்து எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை பற்றி செய்து கொள்கிட்டேன் உற்சாகத்தின் உற்சாகம் தேசத்தின் வளர்ச்சி இளைஞர்களின் தன்னம்பிக்கை உழைக்கக்கூடிய ஒரு ஊக்கமான நம்ம தான் கடந்து போயிட்டே இருக்கிறோம் என்ன கிடைக்குன்னு கடந்து போகல என்ன கொடுக்க முடியுன்னு பாக்குறோம் மக்களுக்கு என்ன செய்ய முடிக்கிற நோக்கம்தான் மத்த நிறுவனங்களுக்கு நம்ம தான் உற்சாகம் ஆயிரம் இருந்தாலும் அதை எல்லாம் கடந்து மக்கள் நம்ம தர அனுப்பி ஆதரையும் ஆத்திருப்படிய கீழே அப்படி ஒரு கூட்டம் அவங்களுக்கு எல்லாம் நன்றியை தெரிவித்து இந்த தொழிலுடைய கோகை படத்துல நாங்க தான் வந்திருக்கேன் நாற்பதாக மாற வேண்டும் வேண்டும் அந்த பணியில நாம ஈடுபட்டிருக்கிறோம் இது ஒரு குடும்ப நிறுவனம் சொல்லணும் செயலாமர பொறுத்தவரை ஒரு தமிழ் ஒரு எழுதுப்படிக்கு தெரியாத ஒரு தமிழ் சிறுவனுடைய நிறுவனம் இது அத்தகைய சிறுவன் தளம் பதிக்கிறது தான் ஒரு அதிசயமா நீங்க மக்கள் போகும் கடமெல்லாம் அந்த வரவேற்பு கொடுக்குறாங்க தாய் இல்லாம தந்தை இல்லாம தம்பி இல்லாம ஒருவேளை வயிற்றுல பசியோட வந்த எனக்கு இந்த தமிழக மக்கள் கொடுத்த வாழ்க்கையை மறக்கவே முடியாது நான் அண்ணையை பார்த்ததுல தமிழை தான் பார்த்து வர சொல்லுவேன் ஏன்னா தாயை பார்க்கறத தமிழை பார்த்தவன்னு நான் சொல்லுவேன் அதுக்கேற்க குறைச்சல முதல் தமிழ் கூட பதிவு பண்ணியிருக்கிறோம் யாழ்ப்பாணத்தை எல்லாம் குடும்ப போய் திறப்பாங்க யாழ்ப்பாணம் முடிவாக்கால் புதுகுடியிருப்பீங்க எல்லாம் நம்ம நிறுவனங்களை மட்டங்களை நிறைவேற்றோம் யாழ்ப்பாணத்துல முதற்களைய ஒரு தமிழனா போய் நம்ம தான் திறந்தோம் இப்ப மத்த நிறுவனங்களை தான் வருவாங்க ஆரம்பிச்சிருக்காங்க பயணிக்கிறாங்க ஒரு மகிழ்ச்சி அளிக்குது அமெரிக்காவிலயும் நம்ம பண்ணிட்டோம் சிங்கப்பூர் ஜனவரியில ஓப்பனு சிங்கப்பூர் எல்லா உப்பு நடக்குது ஆள் பற்றாக்குறை கீழே நைன் த்ரீ எயிட் ஜீரோ எயிட் டபுள் நைன் டபுள் நைன் நம்பரை பயன்படுத்தி கான்டாக்ட் பண்ணிட்டு வேலை வாய்ப்பு அந்த ஆரீஸ் நம்பரு அந்த நம்பர்ல தொடக்க விடுங்க இந்த ஆதரவு இன்றைக்கும் தரத்திய நிறுவன நடத்தக்கூடிய ஒரு சொல்வேன் இந்த மக்களுடைய ஆதரவைய இந்த ஆதரவை வந்து நம்ம ஈஸியா எடுக்க கூடாது அவங்க மனசுக்கு வயிறு பார்க்கணும் மனசு எப்படி பாக்கிறது பில்லு பகிர்ந்து கூடாது வயரை எப்படி பாக்குறது நிறைய அளவு இருக்கணும் ஆமா அவங்க கொடுத்த வாழ்க்கை இல்லையா அறாறு போனா நிறைய சாப்பிட்டு வரலாம் அப்படிங்கிற பேரி புகழை சேருங்க நம்ம குடும்பமும் குழந்தைகளும் தன்னால நல்லா இருப்பாங்க ஏன்னா அந்த வயிறு வாழ்க்கும் போது நமக்கு எந்த துப்பம் துயரம் துரோகங்கள் இருந்தாலும் மறைஞ்சிடு அந்த ஆசிரியத்தோட கடையை நடத்துங்க ஆமா தன்னால நல்லா நிறைய வரைஞ்ச மனசையும் மயிலை நம்ம நப்பணா கள்ள நம்பின கள்ளா நம்ம நம்ம நினைக்கூடாது அவங்க மனசு வயிறு நப்பணும் நான் சொல்லுவேன் அவங்க ஆசிரியர் நம்ம கொடுத்து கூட அவங்கள பாருங்க நம்ம ஒரு ஓட்டுல போனா எப்படின்னா நம்மளை உபசரிக்கணும் எப்படின்னா அவங்க பண்ணி இருக்கணும் எப்படினா தூய்மையா இருக்கணும் தரமா இருந்திருக்கணும் நியாயமா இருக்கணும் நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா அதே கடமை தான் மக்களுக்கு நம்ம செய்யணும் தான் சொல்லுவாங்க மிச்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க செய்ய போய் தான் எவ்வளவு ஆதரவு அன்பு நமக்கு இருக்குது இருந்தாலும் என் கடமையா அதை சொல்ல விரும்புறேன் இது ஒரு மக்கள் நிறுவனம் சொல்லுவேன் தமிழருடைய நிறுவனம் உங்க இந்திய அளவுல பார்த்தா நாங்க தமிழர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள பார்த்தா நான் சேலம் மாவட்டம் ஆமா இந்தியா தாண்டி போயிட்டா நாங்க இந்தியர்களா இருக்கோம் அதுதான் நம்ம என்னைக்கு பிறந்த மரத்தை மொழியும் மறக்கவே கூடாது நான் சொல்லுவேன் அதுக்கேற்ப வெளிநாடுகளை எந்த அளவுக்கு தமிழ் பெயர் முறையை வைக்க முடியுமோ அந்த நாட்டு சட்டத்தை உட்பட்டு போராட்டம் நடத்திய வைத்து கொண்டிருக்கின்ற இருக்கின்றேன் அதுதான் நான் கைமாறு செய்ய வேண்டிய சட்டம் நடக்கும் மன்னட்டும் அதே போல் இளைஞர்களுக்கு ஒன்று சொல்லுவேன் மிக ஈடுபாடவுள்ள இருக்கிற துறையில் உங்கள் கையில் ஆக்சிடீர் இது வயசில் ஒரு முயற்சி பண்ணிட்டு இருபது வயசில் ஒரு முயற்சியை பண்ணிகிட்டு தோற்றுவிட்டேன்னு எடுத்துக்கூடாது அது தோல்வியில் சிறுப்பிள்ளை அதை சரி செய்து இளைஞர்களுக்கு போக வேண்டும் நல்ல பாதையில் நல்ல உணவுடன நல்ல உணவு முறை இன்னைக்கு எவ்வளோவோ இளைஞர்கள் சிறு பிள்ளைங்கள் எல்லாம் மனவில் ஈடுபட்டிருக்காங்க மிக வருத்தமா இருக்கு நிறைய ஹாஸ்பி தரீபாஸ்பிட்டல் எல்லாம் பாக்குறோம் எவ்வளவு திட்டி நெருசு பயில எல்லாத்துக்கும் காரணம் அந்த மது பழக்கம் இரவு லேட்டா சாப்பிடுற உணவு பழக்கம் எனக்கு ஓட்டல இருந்தாலும் தகுதிப்பா சொல்றேன் நேரத்தில் ஆமா உடம்பு பார்த்துங்க மது பழக்கத்துல இருந்து முடிந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம வீடு வந்தாகணும் இன்னைக்கு எல்லாம் நார்த்துல வந்து இந்தியா தம்பி நம்ம வேலை செய்யக்கூடிய நிலையில தமிழ்நாடுதான் பாத்துக்கோங்க நம்ம என்ன வேலை எடுத்து அவர்களுக்கு முக்கியம்